அறியாவ சாட்சியிருத்தியும் இன்ன காலு பயங்கர வேதன உண்டாயிரு நடக்கான எணியானும் பற்ற ஒன்பது மணி ஆகட்டும் அடுக்கள கிச்சனில் போய் அடுக்கள வீட்டில புறத்தானு போன எணிட்டு நோக்கி காலெடுத்து வச்சா பற்ற இனி இன்று எண்ணீட்டு நோக்கி காலெடுத்த வச்சா பற்றி கர்த்தாவே ஒன்பது மணியாகி எங்கே போய் பிரி வெள்ளம் குடிக்காடு நீ என்னோட மனசனி ஆசிர்வாசிவாய்க்கு அப்ப என் கஷ்டத்திலேயும் தும்பத்தில் பாதிகளில் வேதனையில் என்னோடு மட்டும் போயிரு அது என்னிக்கறியா ஆனால் இன்னும் போய் என்ன அடிக்கள கிச்சனில் போய் ஆகாதீ அங்கே ரெடி ஞாங்களு கையை பிடிச்சி என்ன தோழினு பிடி வேண்டாம் எந்த தோழின பிடிக்க அப்ப ஞாபின் வந்தப்போ அடுக்களை கிச்சனில் கேரி வேதனை ஒல்ல அதே பந்து போய்

ே கொண்டு காலீ முத்து வேதனையை வச்சிட்டு நீ தேரி ஏறணோ அது தேவ கிரி நடத்தணும் அங்கே சொல்லி அவரோடு ஞாபகம் எங்கே ரோகம் ஒன்னும் இல்ல ரோகம் தத்து ரோகம் தேவையிட்ட மாற்றும் இப்ப நம்ம ஜீவிதத்தில் எந்த ரோகம் வந்தால் அது வந்தால் அது வந்தால் எக் ரோகம் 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 அப்படி போய் எக் ரோகம் தீந்தில் அங்கே ஒன்றும் ദൈവത്തിനോകം തന്നി ആയിരം നന്ദി അപ്പായ രോഗം തന്നി നന്ദി രാജാ തന്നെ എപ്പോ രോഗത്തിനെയും അപ്പ എന്നെ സഹായിച്ചു ആമേ നന്ദി സോറും നിങ്ങളതിലൂടെ സാക്ഷ്യം പറയാവുന്ന ധ്യാനിഷ്ഠന് നിനക്കൊന്നുമില്ല 也行啊。